இந்த மீனத்திற்கு சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்க போகுது? இந்த மீனத்தை பொறுத்தளவுல அந்த மீனத்திற்கு சனி பகவானுடைய பொறுப்பு என்னவா இருக்காரு அப்படின்னா, நிறைய பேர் இந்த சனி பகவானுடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி திட்டுவாங்க. அது இந்த நேரத்துல அதிகமாக இருக்கும். ஆனா அதை வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. திட்டுவதற்காக சனி பகவானை பயன்படுத்துறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனியாகவே இருந்தாலும் உங்களுக்கு 50% நல்ல பலன்களையும் கொடுக்க அவர் தான் கடமைப்பட்டிருக்கார். இந்த நேரம் ஜென்ம சனி தாங்க. ஆனா பதவி உயர்வுக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். அதனால வெளிநாட்டு வாய்ப்புகள் இருக்கு, அதை கவனமாக பயன்படுத்திக்கோங்க. பதவி உயர்வுக்கான காலம், மூத்த சகோதரர்களால நன்மைகள் பெறக்கூடிய காலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. Meenam, இந்த மீனத்திற்கு சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்க போகுது? இந்த மீனத்தை பொறுத்தளவுல அந்த மீனத்திற்கு சனி பகவானுடைய பொறுப்பு என்னவா இருக்காரு அப்படின்னா, மீன லக்னத்திற்கு லாபத்தை தரக்கூடியவர், பேராசை பேரின்பத்தை பெரிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடியவர், பதவி உயர்வுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியவராக, மூத்த சகோதரஸ்தானத்திற்கு காரகத்துவம் பெறக்கூடியவராகவும் அங்கே இருக்காரு. அதே நேரத்துல வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடியவரும் இவர்தான். சுப விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடியவரும் இவர்தான். அலைச்சலை கொடுக்கக்கூடியவரும் இவர்தான். தூக்கத்திற்கு காரணகர்த்தாவும் இவர்தான். இவர் என்ன பண்றாரு, இப்போ ஜென்ம சனியாக ஜென்மத்திலேயே இருக்கார். இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏழரை சனியில ஜென்ம சனி. ஜென்ம சனின்னா என்ன? தலையில வந்து சனி பகவான் உட்கார்றதுக்கு பேரு தான் ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறைய பேர் இந்த சனி பகவானுடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி திட்டுவாங்க. அது இந்த நேரத்துல அதிகமாக இருக்கும். ஆனா அதை வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. திட்டுவதற்காக சனி பகவானை பயன்படுத்துறோம் அப்படின்னா, நீங்க எவ்வளோ நல்ல செயல்கள் நற்செயல்கள் செஞ்சிருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு வார்த்தைக்காகவே உங்களுக்கு தண்டனை இருக்கான்னா உண்டு. நல்லவரை போய் நீ கெட்டவன் கெட்டவன் சொன்னாக்கா அவருக்கு கோவம் வரும்ல, அந்த மாதிரி தான் இவர். உங்களுக்கு லாபத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியவர் தான், உங்களுக்கு தண்டனை விரயத்தையும் தரக்கூடியவராக அங்க அமைகிறார். அதனால சனி பகவானை பார்த்து தயவு செஞ்சு திட்டாதீங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய வழக்கு, சனி பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சனியை வந்து வாச்சிருக்கு பாரு என் உசுரை எடுக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க.
அப்போ இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினாலே அங்க பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நிலை. ஏன்னா ஜென்ம சனி பிடிச்சிட்டு என்னை ஆட்டுது. ஜென்ம சனி ஆட்டலை, நீங்கள் செய்த ஜென்மாந்திர செயல்களுடைய விளைவுகள் தான் இப்ப பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதனுடைய பலன்களை நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். நல்ல விதமாக சிந்தியுங்கள், நல்ல நிகழ்வுகளுக்காக. ஏன்னா இப்போ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனியாகவே இருந்தாலும் உங்களுக்கு 50% நல்ல பலன்களையும் கொடுக்க அவர் தான் கடமைப்பட்டிருக்கார். உங்களுடைய லாபத்தையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பேரின்பத்தையும் உங்களுடைய பெரிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியவராகவும் அண்ணனால நன்மைகளை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் அடுத்து பதவி உயர்வு கொடுக்கக்கூடியவராகவும். இந்த நேரம் ஜென்ம சனி தாங்க. ஆனா பதவி உயர்வுக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான அமைப்பு இருக்கு. ஆனா என்ன, கொஞ்சம் தொலை தூரமா கிடைச்சிடும். நீங்க அதுக்காக டிராவல் பண்ணி போற வேண்டியது இருக்கும், அலைச்சல் அதிகமா இருக்கும், அதுக்காக செலவு ஷிஃப்டிங் சார்ஜே உங்களுக்கு நிறைய ஏற்படும், செலவுகள் அதிகமா செய்ய வேண்டியது இருக்கும். இப்ப வெளிநாட்டுக்காக முயற்சி பண்றீங்களா, தாராளமா எடுங்க. இந்த சனி பகவானுடைய தாக்கம் என்ன பண்ணும், ஊரை விட்டு ஓட்டி விட்டுடும், அயல்நாடு சென்றிடுவார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் உண்டு. அதே சமயம் இந்த விரயம் அப்படிங்கிறது ஜென்மத்தில் இருந்து இயக்குறதுனால வித்தைகளும் பழிக்காத விவேகியும் மூடனாவான், விதைத்த விதை முளைக்காத விளைந்த பயிர் தேராது, வியாபாரம் நட்டமாகி வேற்றூருக்கு ஓட்டிவிடும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. அதனால கொஞ்சம் வெளியூர் போனாலும் அங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும் இதுல உண்டு. அதனால வெளிநாட்டு வாய்ப்புகள் இருக்கு, அதை கவனமாக பயன்படுத்திக்கோங்க. பதவி உயர்வுக்கான காலம், மூத்த சகோதரர்களால நன்மைகள் பெறக்கூடிய காலம். வாய்ப்பு இருந்தா உங்க அக்கா கிட்டையோ அண்ணன் கிட்டையோ போய் நமஸ்காரம் வாங்கிக்கோங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க, அவங்கள்ட்ட வாழ்த்துக்கள் வாங்குங்க. அதுவே உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டங்கள் இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. இரண்டாவது திருமணத்திற்கான ஒரு அமைப்பு ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆனா பெருசா எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை துணையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்களை அதிகமாக கொடுக்கும். உங்க பூர்வீகத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, பூர்வீகத்துல ஏதாவது விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா இந்த நேரத்துல அதை நல்ல விரயங்களாக பண்ணிக்கோங்க. அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது இந்த நேரத்துல ஏதாவது பேசுறதுனாலும் கொஞ்சம் லைட்டா டச் பண்ணி வைங்க. ரொம்ப டீப்பாலாம் இறங்க வேண்டாம். அப்புறம் அதுக்காக நீங்க தான் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகளை கொடுக்கும். இஷ்ட தெய்வ அனுகூலமும் குலதெய்வத்தினுடைய அனுகூலமும் இந்த நேரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஊர்லேயே உள்ள முதல்ல காவல் தெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு தீபம் போட்டு வழிபட்டுக்கிட்டு வாங்க. கோயில் கருவறையில தீபம் ஏற்றுவதற்கு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி அங்க கருவறை தீபத்திற்காக கொடுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
இன்னொரு ஒரு பரிகாரம், மிகப்பெரிய பரிகாரம்னு கூட சொல்லலாங்க. எங்கேயாவது இந்த கோயிலில் அந்த படிகளில் வந்து விளக்கேற்றி விளக்கேற்றி அந்த படியெல்லாம் எண்ணெயாக இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா சுத்தப்படுத்தி கொடுங்க, உளவார பணி செஞ்சு கொடுங்க ஏதாவது ஒரு ஆலயங்கள்ல. அதுவே தீபத்திற்கு நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் கொடுக்கறது புண்ணியமோ அந்த அளவுக்கு அந்த ஆலயங்களில் ஏற்படக்கூடிய அந்த அழுக்கு படிஞ்ச அந்த எண்ணெய் பிசுக்கான இடங்களை நீங்கள் சுத்தம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அதுவே பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். அதை நீங்கள் தயவு செஞ்சு பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் பாத யாத்திரை போவதும் தலைக்கு மொட்டை அடிச்சுக்கிறதும் பரிகாரமாகவே இருக்குது. அடிக்கடி ஏதாவது ஒரு கோயிலில் போய் முடி எடுத்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு. ஏன்னா நம்மளை ரொம்ப அலங்காரமாக காமிச்சிக்க கூடாது. சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தை பொறுத்த ஆடம்பரம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அதனால ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக ஹேர் கட்டிங் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். அதுவே பெரிய திஷ்டி தாக்கத்தையும் உங்களுக்கு உருவாக்கிடும். அடிக்கடி திஷ்டி சுற்றி போடுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். சனி பகவானுடைய அனுகிரகம் பெறுவதற்கு நீங்கள் கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் இந்த மீனத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ரங்கநாத பெருமாளை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. நன்றி.